எங்க போற? Hi friends, welcome to Ishu Vlogs. எல்லாம் என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? போட்டு உட இப்ப இங்க பாரு, நீ பண்ற வேலை இருக்கு பாரு. யோகராஜ் ப்ரோ ஹாய், வணக்கம், வாங்க. என்ன பண்றீங்க? அந்த லைவ் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஒரு மாதிரி சிக்னல் இல்லாம வந்து வந்து கட் ஆயிடுச்சு. அதான். சிரிக்காத madam. Kannan bro hi madam, hi வணக்கம், வாங்க. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ஒர்க் எப்படி போகுது? கிருபா அக்கா சொல்லுங்க. லைவ்ல இருக்கிறவங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்க. என்னங்க இப்படி பண்றீங்க? ஐயோ வர வர எனக்கு கடுப்பாகுதுல. லைக் லைவ் வரதுக்கே போர் அடிக்குதா இல்லையா? கிருபா நீ எனக்கு சாமி இந்த பூமி ம் சாங்லாம் நல்லாதான்ப்பா இருக்கு. Raj bro, why you looking so tired? அது கொஞ்சம் டயர்டா இருக்கிறதுக்காக என்ன பண்ணுறது, சளி பிடிச்சிருக்கு, கோல்டு. ஸோ அதனால அப்படி இருக்கு. மணி ப்ரோ ஹாய், வணக்கம், வாங்க. என்ன பண்றீங்க? லைவ்ல இருக்கிறவங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க, சரிங்களா? கிருபா உன் கூடவே பொறக்கணும். ஐயோ, இந்த சாங்லாம் நான் பாடினா இங்க இருக்கிறவங்க எல்லாம் ஓடிட மாட்டாங்களா? ஏன் எதுக்கு? லைவ்ல இருக்கிறவங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு அப்படியே பாருங்க, சரிங்களா? வர வர நம்ம பொழப்பு ரொம்ப இதா போயிட்டு இருக்கு. அச்சச்சோ, இப்படியே போனா சேனலை இழுத்து மூட வேண்டியதுதான் போல இருக்கு. எனக்கும் வேலை அதிகமா இருக்கு. நானும் என்ன பண்றது? சரி, டயத்துக்கு வர முடியல. கண்ணன் I'm fine. Okay okay, super super. என்னது உனக்கு சளி பிடிச்சிருக்கா அக்கா? ஆமா, எனக்கும் பாப்பாவுக்கும் சளி பிடிச்சிருக்கு. கண்ணன் ப்ரோ சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணாதவங்க தயவு செய்து லைக் பண்ணுங்கப்பா. புதுசா வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஐயோ ஹாஸ்பிட்டல் போனியா அக்கா? ஐயோன்ற அளவுக்குலாம் இல்லை, ஏதோ மாத்திரை போடுறதுனால எனக்கு மாத்திரை போட்டாலும் கேட்கும். ஹாஸ்பிட்டல் போய் தான் கேட்கும்லாம் இல்லை. வீட்டில் மாத்திரை போட்டு நான் ரெஸ்ட் எடுத்தாலே எனக்கு கேட்கும். எங்க ரெஸ்ட் எடுக்க முடியுது? வேலை வேலை, இந்த பக்கம் திரும்பினா வேலை, அந்த பக்கம் திரும்பினா வேலை, பின்னாடி திரும்பி பார்த்தாலும் வேலை, எங்க பார்த்தாலும் வேலை தான் நடக்குது. இந்த பீரோ சுத்தம் பண்றது, அதை சுத்தம் பண்றது, இதை சுத்தம் பண்றது, ஒரே heavy work. Chan hi sister, today so cute. இந்த மாதிரி கட்டாயிட்டே இருந்தா என்ன பண்றதுன்னு தெரியல. மியூட்டு எங்க ஆக மாட்டேங்குது. Kannan work are so smart. Tamil media hi அக்கா. கிருபா காத்துல காக்கி வேலை மேல வேலைக்கு இல்லைன்னா நீ ஒரு கதையை விடுவியா அக்கா? ம், அவங்கவுங்களுக்கு தான் தெரியும் வேலைங்கிறது. மன்மதன் தெருவுல ஏதாவது வயசான கிழவி கூட போ. யாராவது எங்கேயாவது போகட்டும். பச்சை. ஓகே, என்னங்க லைவ் வர வர இவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு. தீபா ஹாய் சிஸ், ஹாய் வணக்கம். வாங்க லைவ்ல இருக்கிற சகோதர சகோதரிகள் எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்க, சரிங்களா? தூக்கம். லைவ்ல இருக்கிறவங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்க. புதுசா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படியே போயிட்டு இருந்தா கடைசியில நான் எங்க போறதுன்னு தெரியல. எங்க போறதுன்னு தெரியலன்னா புரியலையே.
ராஜா ப்ரோ வணக்கம் தங்கச்சி கிருபா வணக்கம். வாங்க வாங்க, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? கிருபா அக்கா வணக்கம், வாங்க. லைவ்ல இருக்கிறவங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்கப்பா. என்னப்பா இப்படி பண்றீங்களேப்பா? லைவ்ல வந்து வந்து போறீங்களே ஒளிஞ்சு, ஒரு லைக் பண்ணிட்டு போக மாட்டீங்க. தூக்கம் தூக்கமா வருது. ராஜானா வணக்கம் சொல்ற நிலைமையே நான் நான் இருக்கேன், நீ வேற இந்த வணக்கத்தை விட மாட்டேன். ரிச்சிகா, அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும் ரிச்சிகா. ஆசை எப்படின்னு. Vivek bro hi, vegetable hi, subscribe done. ரொம்ப ரொம்ப நன்றி சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு. ரிச்சிகா சும்மா இரு ரிச்சிகா. என்ன ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டீங்களா? கிருபா அட நீங்க வேற. விவேக் ப்ரோ கியூ. லைவ்ல இருக்கிறவங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்கப்பா. ரிச்சிகா சும்மா இரு. ராஜா கிங் லைக் போட்டாச்சு. மிக்க மிக்க நன்றி கிருபா அக்கா. சொல்லுங்க அக்கா, என்னக்கா? சொல்லு கிருபா. பிரவீன் ஹாய் வணக்கம், வாங்க. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ரிச்சிகா போ ரிச்சிகா, அப்புறம் நான் வெளில கூட்டு போய் விளையாட விட மாட்டேன் உன்னை. பிரவீன் ஹெல்ப் மீயா? வேர்க்குது.
நீ அந்த ஃபேனை போட்டுனா. அம்மா தாய் உனக்கு மனசாட்சியே இல்லையா? ஏன்?
அம்மா இங்கயா?
திருவி விடு.
இங்கயா?
திருவி விடு.
இங்கயா இங்கயா?
திருவி விடுன்னு. போதும் வந்துரு. நான் ஊரே இருந்துச்சுக்கா, கையை போயிடும் உள்ள.
சட்டை போட்டு விடு. அம்மா சட்டை போட்டு விடு. சட்டை போட்டு சட்டை போட்டு விடு.
Deepan hi beauty madam.
சட்டை போட்டு
Kiruba help பண்ற அளவுக்கு இங்க யாருக்கும் தாராளமான மனசு கிடையாது.
சட்டை போட்டு விடு.
நான் கூட்டு போறேன். எனக்கு அப்படியே கடுப்பா இருக்கு. சாரி அக்கா. Okay you doctor very cute, water very கியூட்டா. சேட்டைங்க, சரியான சேட்டை, அடங்கா சேட்டை. லைஃப் ஸ்டைல் ஹாய் சி. என்ன பண்றீங்க? லைவ்ல இருக்கிறவங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணிட்டே வாங்க சரிங்களா? Praveen like channel support please help me. Super. லைக்கே வரலங்க. நிறைய பேர் வரீங்க போறீங்க வரீங்க போறீங்க, லைக்கே பண்ண மாட்டீங்க ஏங்க? கொஞ்ச நாளா ரெகுலரா லைவ் வரவே முடியல. நானும் என்ன பண்றதுனே தெரியல. நம்ம சேனலுக்கு நல்ல ஒரு திருஷ்டி சுத்தி போடணும். வந்துட்டேன், வாங்க வாங்க. லைக்கே காணுங்க. நிறைய பேர் லைக்கே போட மாட்டீங்க. பிரவீன்குமார் லைக் போட்டதா சொல்றீங்க, லைக்கே காணும் பாருங்களேன். இந்த லைக்கை கேட்டு வாங்குறதுக்காட்டி நான் படுற பாடு இருக்கு. ஐயோ அப்படி இருக்கு. இருப்பா, நீ எனக்கு ஹை பண்ற தம்பி, நான் இதுக்கு இருக்கேன். நான் அக்காவுக்கு கை வலிக்காம இருக்கணும். இந்த வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். யார் இருந்துச்சுக்கா? தாத்தாவா? யாரு ரிச்சிகா? யாரு பிள்ளைய வச்சுக்கிட்டு?
பாப்பா யாருன்னு சொல்லுங்க. எங்க அக்காவை கத்த விடாத, ஒரு வாட்டி கேட்டால் உடனே பதில் சொல்லணும். உடனே பதில் சொல்லிட்டோம்னா அவ்வளவுதான். தூங்கு மூஞ்சி திருந்தவே மாட்டேன். சரி போ, விளாடு சத்து விளாடு போ. கோட் மூவி போயிட்டு வந்துட்டியா கிருபா? படம் எப்படி இருக்கு? கிருபா ராஜா ப்ரோ ரொம்ப தான் ரசிகன் கிருபா. வினோதரன் ஹாய் கிருபா. தனிமை ரசிகன் யாருப்பா நீ? யாருங்க? டீட்டெயில்ஸ் சொல்லுங்க. தனிமை ரசிகன் பம்பா. அது என்னங்க பம்பான்னா என்னங்க பேரு? என்னங்க நீங்களாம் பேர் வச்சுட்டு வரீங்க? நான்லாம் ஸ்கூல் படிக்கிறப்ப இந்த மாதிரி டபுள் சைடு உள்ள பாக்ஸ்லாம் வாங்கணும் அவ்வளோ ஒரு ஆசை. ஆனா பட் வாங்கவே முடியாது தெரியுமா? எல்லாம் ஒரு ஆசையா இருக்கும்ல. ஃப்ரெண்ட்ஸ்லாம் வச்சிருக்குங்க, அப்படியே புதுசு புதுசா சூப்பரா பார்க்கவே ஆசையா இருக்கும். இப்ப என் பொண்ணுக்கு அது மாதிரி வாங்கி நம்ம கஷ்டப்பட்டதெல்லாம் இப்போ நம்ம பிள்ளைங்களுக்காக நம்ம பார்த்து பார்த்து வாங்கி தர மாதிரியா அவங்களுக்கு. இப்ப இந்த மாதிரி பாக்ஸ் என்கிட்ட இருக்கு. பட் நான் ஸ்கூல் போக முடியுமா? போக முடியாது. என் உசுறு தளபதி பக்கமா இருப்பேன் முதல் ஆளா பார்த்துட்டு வந்துட்டேன். முதல் நாள் படம்னா அது படம், அது படம் ராயன் படம். என் தலைவன் படத்துக்கு முன்னாடியே நிக்க முடியாதா? ராயன் படமும் நல்லாதான் இருந்துச்சு. ஒரு படத்துக்காக இன்னொரு படத்தை நீங்க கிண்டல் பண்ண தேவையில்ல, சரியா? யாருக்கு தெரியும்? மீட்டா மீட்டா ஓகே, லைவ்ல இருக்கிறவங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்கப்பா. லைக் பண்றதுக்கு ஏன் உங்களுக்கு மனசே வர மாட்டேங்குது? நீ வாயை மூடு, எனக்கு தெரியும். படம்னா இது படம். ரெண்டு ரெண்டு ரெண்டே ரெண்டு பாட்டு மட்டும் வச்சுக்கிட்டு நாலு படம் முடிச்சுட்டு போச்சு. என் தளபதி படத்தை முதல்ல போய் பார்த்துட்டு வந்து பேசு. இப்படிலாம் பேசக்கூடாது. ஒரு படத்தை கிண்டல் பண்ணிட்டு ஒரு படம் தான் நல்லா இருக்குன்னு சொல்லி பேசுறது ரொம்ப தப்பு. தளபதி ரசிகராகவே இருந்தாலும் இப்படிலாம் ஓவராலாம் பேசக்கூடாது, சரியா? எனக்கு கோவம் வரும். என் தனுஷ் ரசிகர் எங்க கிட்ட நீங்க எந்த வேலைலாம் காட்டக்கூடாது. படம்னா அப்படிதான் இருக்கணும். நான் அந்த படத்தை பார்க்கவே இல்லை. படம்னா எல்லாருக்கும் படம் தான். இப்ப நான் வந்து விஜய் படம் வந்து நல்லா இல்லை அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். விஜய் படம் எந்த படமானாலும் நானும் போய் பார்ப்பேன் தான். அதுக்காக ஒரு படத்தை கிண்டல் பண்ணிட்டு இன்னொரு படத்தை வந்து நீங்க ரொம்ப புகழ்ந்து பேச வேண்டாம், சரியா? ராயன் படத்துல அந்த ஏதோ ஒரு பாட்டு ஒண்ணு வந்துச்சு. அந்த பாட்டு எவ்வளவு ஒரு ஹிட்டா ஆச்சு தெரியும்ல? தங்கராஜ் ஹாய் அக்கா, ஹாய் வணக்கம் வாங்க. கிருபா விசில் போட்டு பாட்டு டான்ஸுக்கு முன்னாடி நாள் படம் நிக்காதுமா. ஷான் ஹாய் வணக்கம். என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வேலு ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? ஒர்க் எப்படி போகுது? அத பத்தி சொல்லுங்க. ஹாய் அக்கா, ஹாய் வணக்கம் வாங்க. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? கடுப்பா இருக்கு எனக்கு. ரிச்சிகா, அத அந்த டப்பால போடு ரிச்சிகா. ஏன் ரிச்சிகா அப்படி பண்ற? அது அது கிடக்கு. அதெல்லாம் ஒரு புருஷன் லெவல் மட்டும். நான் அந்த விஜய் படம் அப்ப வந்துச்சு இல்லையா? கோட் படம் வந்தப்ப எந்த பாட்டுமே என்னது இந்த டான்ஸ் போட்டு விசில் அடிச்சு யாருமே கேட்கவே இல்லை தெரியுமா?
நான் அப்படி ஒரு படத்தையே நான் பார்க்கவே இல்லை. எப்போதும் ஃபேஸ்புக்ல அது மாதிரிலாம் வரும். ஆனா அந்த மாதிரி எல்லாம் உட்கார்ந்துருக்காங்களே ஒழிஞ்சு யாரும் விசில் அடிச்சிருப்பாங்க. ஆனா நீங்க சொல்ற மாதிரி எந்திரிச்சு ஆடி எந்த வீடியோவும் நான் பார்க்கவே இல்லை. நானும் தியேட்டர்ல போய் படம் பார்க்க போறேன். ஆனா பட் என்னைக்கு போறேன்னு எனக்கே தெரியாது. போவனா இல்லையாங்கிறது உறுதி கிடையாது. ஆனா டிவில பார்க்க வேண்டியதுதான். அட என்னங்க இது, வர வர ரொம்ப குறைஞ்சிட்டே வந்தா என்னங்க பண்றது? ராயல் அட போயா, உன்கிட்ட பேசுறதுக்கு நம்மளால முடியாது. யார் நீங்க? அப்போ என் வாயே திறக்கல, வாயை அடைச்சு போட்டியா? எப்படி ஊமை மாதிரி உட்கார்ந்து அதே மாதிரிதான் தனுஷ் படத்துல ஊமை மாதிரி. அந்த படத்துல அவனும் ஊமை மாதிரிலாம் கிடையாது. சரக்கு சரக்கு சரக்குன்னு வெட்டுறதுதான். பாத்துக்க. இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன். அந்த படத்துல ஊமை மாதிரியா இருந்துச்சு? சரக்கு சரக்குன்னு வெட்டிக்கிட்டே இருந்தாங்க தெரியும்ல? படத்தை சரியா பார்க்காம வந்து பேசுறது. படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பேசணும். அரைகுறையா வளர்றது ஊமைன்ட்டு. ஆக்ஷனை பாருங்கப்பா. அதையே பார்க்காம வந்து இங்க பேசிட்டு இருக்கிறது. என்ன கேள்வி கேட்க போறீங்க?
என்னது அத்திக்கம்மா வீடு கதவு திறந்துருக்கு.
அவங்க அரியாத்துக்கு போயிருக்காங்க, அரியாத்துக்கு.
அரியத்தை விட்டு போயிருக்காங்களா?
நானும் போனேன்.
வச்சு சாகடிச்சிட்டேன். ஆமா, இங்க எப்படி ஆடு வந்துச்சு? கதவு பூட்டி இருக்கு.
அது தானா வந்துருச்சு, அப்படியே குடிஞ்சு வந்துருச்சு.
ஏங்கா, அங்க கதவு திறந்திருக்கு, இங்க எப்படி ஆடு வந்துச்சு?
அங்கெல்லாம் அப்படியே அங்க
உங்க வீட்டு கதவு தான் திறந்திருக்கு.
ஏன் உங்களுக்கு அது திறந்தா போகணும், உள்ள போகணுமா?
நானும் எங்கடா அரிய
வெரி குட். தனியா போகுது.
ஐயோ ஆ
கொல்லை போய் காலி தந்து.
அதான் கதவு பூட்டி இருக்க, எப்படி வந்துச்சு?
Very good, very good.
அங்க பாரு, அது என்ன வேலை?
அம்மா முடியுமா?
ஆ? ஏன்
ஒண்ணுதான், டபுள் டபுள் கலர்.
நீ போன் பண்ணும்போது நாங்க உன்னோட இதை பார்த்தோம்.
என்னது?
மலபார் கோல்டுல இருந்து வந்திருக்காங்க பாரு.
மலபார் கோல்டா?
நகை.
வாங்கிட்டு வந்து எந்த குடுவேதிகா? அப்புறம் வந்தா மட்டும் சொல்றேன்ல.
எங்க வீட்டுக்கே வரல அவங்க. போ. சரி போங்க.
தளபதி கஷ்டம்.
வரியா? ஐயா, முடி நல்லாவே இல்லை அதுக்கு. ஹேர் கட் பண்ணிடும்.
தால இப்ப இப்பங்கிற
அம்மா அம்மா முடியாது கூட சொல்லிட்டாங்க.
மேமு முடி வெட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களாம்.
அவங்க சொன்னா நான் உனக்கு நல்லாவே இல்லை போ.
அது படிய மாட்டேங்குதுக்கா.
நான் நான் குணஸ்ரீ மேமுக்கு சொல்லுங்க.
அது சில முடி படியாது.
அதான்
ஏ குணஸ்ரீ மேம், குணஸ்ரீ மேம்,
ஹோம்ஒர்க் எழுத.
இன்னும் மணியே ஆகல.
Good evening.